வறட்சி மழை வெள்ள பாதிப்பு விவசாய இடுபொருட்களின் விலை உயர்வு மயில் காட்டுப்பண்ணி போன்ற வன விலங்குகளால் வரும் பாதிப்பு இது போன்ற பல காரணங்களால் விவசாயமே செய்ய முடியாத சூழ்நிலையில் மக்காச்சோளம் விவசாயம் அது ஒன்றே காப்பாற்றக்கூடிய ஒரு சூழலில் பல மாவட்டங்கள் குறிப்பாக தென் மாவட்டங்கள் தென்காசி தூத்துக்குடி திருநெல்வேலி விருதுநகர் மாவட்டங்கள் மற்றும் பெரம்பலூர் உள்ளிட்ட மத்திய மாவட்டங்களும் அது மட்டும் அல்லாது தமிழ்நாட்டில் பல இடங்களில் வானம் பார்த்த பூமியாக இருக்கிற மானாவரியான அந்த நிலங்களில் மக்காச்சோளம் விவசாயம் ஒன்றே தான் அவங்களுடைய பல விவசாயிகளுடைய வாழ்வாதாரமாக இருக்கின்றது அந்த மக்காச்சோளம் விவசாயத்திற்கு சென்ற ஆண்டு ஒரு ச ஒன் ஒரு சதவீத செஸ் வரி விதிக்கப்பட்டது அது மிகுந்த கவலையை விவசாயிகளுக்கு அளித்தது அதை நான் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்களிடம் எடுத்துச் சென்று அதை கண்டிப்பாக விளக்க வேண்டும் என்று எடுத்து கூறினேன் நம்முடைய வேளாண் துறை அமைச்சர் அண்ணன் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களிடமும் சரி நம்முடைய நிதியமைச்சர் அண்ணன் தங்கம் தென்னரசு மற்றும் நம்முடைய துணை முதல்வர் அன்பு சகோதரர் உதயநிதி அவர்களிடமும் இதை குறித்து நான் பேசினேன் எடுத்துரைத்தேன் நான் அதன் பின் சில நாட்களுக்கு முன்பு ஒரு மகிழ்ச்சிகரமான அறிவிப்பு இந்த ஒரு மக்காச்சோளத்துக்கு உண்டான அந்த ஒரு பர்சன்ட் செஸ் வரியை தமிழக அரசு ரத்து செய்துள்ளது அதற்கு நன்றி தெரிவித்து நேற்று நம்முடைய திராவிட மாடல் முதல்வர் மாண்பு முதலமைச்சரின் தளபதியுடன் நேரில் சந்தித்து தமிழகத்தில் தமிழகத்தில் மக்காச்சோள விவசாயிகள் சார்பிலும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற சார்பிலும் என்னுடைய நன்றியை நான் தெரிவித்திருந்தேன் அது மட்டுமல்ல தீப்பட்டி தொழிற்சாலை குறிப்பாக தென் மாவட்டங்களில் நம்முடைய சாத்தூர் கோவில்பட்டி சிவகாசி விருதுநகர் போன்ற பகுதிகளில் தீப்பெட்டி தொழில் என்பது ஒரு மிகப்பெரிய வாழ்வாதாரமாக இருக்கின்றது அந்த தீப்பெரு தீப்பெட்டி தொழிலுக்கு மிகவும் ஒரு பாதிப்பை உருவாக்கக்கூடிய ஒரு சூழல் இந்த பிளாஸ்டிக் லைட்டரால் வந்தது அதற்கு நம்முடைய ஒன்றிய அரசிடம் நாம் முறையிட்டு அந்த பிளாஸ்டிக் லைட்டர்களை இறக்குமதி செய்வதற்கு ஒரு தடையை நாம் கொண்டு வந்துள்ளோம் ஆனால் அதே வேளையில் இப்போது அந்த பிளாஸ்டிக் லைட்டரில் உள்ள அந்த உதிரி பாகங்களை இங்கே தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது பல மாநிலங்களில் அதை தயாரித்து இங்கே தயாரித்து அதை விற்பனை செய்யும் முயற்சியில் பலர் ஈடுபட்டுள்ளனர் அந்த பிளாஸ்டிக் லைட்டர் அதனால் நம்முடைய சீப்படி தொழிற்சாலைக்கு பெரும் பாதிப்பை உருவாகும் உருவாக்கும் அதனால் இதை நம்பி பல லட்சக்கணக்கான குடும்பங்கள் குறிப்பாக தென் மாவட்டங்களில் உள்ளன அதனால் அந்த பிளாஸ்டிக் உதிரி பாகலை தயார் செய்வதற்கும் மற்றும் இந்த பிளாஸ்டிக் லைட்டர்களை விற்பனை செய்வதற்கும் ஒரு தடையை நம்முடைய தமிழக அரசு நம்முடைய நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று ஒரு வேண்டுகோளையும் நேற்று நான் வைத்திருந்தேன் அவர் கண்டிப்பாக அதற்கு கண்டிப்பாக உண்டான நான் முயற்சியை எடுக்கிறேன் என்று வாக்குறுதி அளித்துள்ளார் அது மட்டுமல்ல வேற பிரசாந்த் பிரசாந்த் கிஷோர் பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு பொலிட்டிக்கல் அனலிஸ்ட் இப்போ யார் பணம் கொடுத்தாலும் அந்த கட்சிக்கு போய் அவர் வந்து ஆலோசனை சொல்வாரு வெற்றி பெறுறது வழியை சொல்வாரு ஆனால் நூற்றுக்கு நூறு அவர் சொன்னதெல்லாம் நடந்தது கிடையாது அப்படி இருந்தால் அவர் பீகாரில் அவர் சொந்த கட்சி அவருடைய பிரசாந்த் கிஷோருடைய சொந்த இயக்கமே அங்கே பீகாரில் படுதோல்வி அடைஞ்சிருக்கு அதனால அவர் எல்லா நேரமும் அவர் பொறுத்த வரைக்கும் என்னென்னா ஜெயிக்கிற குதிரை நல்ல பந்தயங்கள் பந்தயம் கட்டுவான்னு சொல்கிறாங்க இல்லையா அதே மாதிரி தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் இந்த அணி ஜெயிக்கதா ஆந்திராவில் இந்த அணி ஜெயிக்கதா அப்படின்னு பார்த்து தான் அந்த கட்சியோட போய் அவர் அவர் இதாக சேருவார்

விஜய் பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு நட்சத்திரம் அவர் பின்னாடி நிறைய இளைஞர்கள் லட்சக்கணக்கான இளைஞர்கள் இருக்கிறாங்க இன்றைக்கி ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு அவருடைய கொள்கை சித்தாந்தங்களை சொல்லியிருக்கிறாரு அதனால் வரவேற்கிறோம் அதே நேரத்தில் ஒரு அரசியல் கட்சி தலைவராக நடைமுறையில் என்ன இருக்குது ஜனங்கிட்ட போனவர் ஜனங்கிட்ட போன உங்களை மாதிரி பத்திரிகையாளர்களை சந்திக்கிறோம் அதெல்லாம் அடுத்து வர காலங்களில் அவருடைய செயல்பாடுகள் அதை வச்சு தான் அவருடைய அரசியல் எதிர்காலம் இருக்குது இதை பொறுத்த வரைக்கும் அவருடைய ஒரு ஒரு எதிர்கட்சி தலைவரா இந்த அரசாங்கத்தை எதிர்க்கிற ஒரு கட்சியின் தலைவரா அவருடைய கருத்தை சொல்லி இருக்கிறாரு அடுத்த பட் அது வந்து என்னன்னா அடுத்த வர காலங்களில் ஜனகம் தீர்மானிப்பாங்க இந்த அரசாங்கம் நல்லா செயல்பட்டு இருக்கா செயல்படையெல்லாம் தேர்தல் ஆடு ரெண்டாயிரத்தி இருபத்தி தேர்தல் வரப்போது போது உண்டான அந்த தீர்ப்பு கொடுக்க போறாங்க முக்கியமா இந்த பிரச்சனை பொறுத்த வரைக்கும் நம்முடைய முன்னாள் பாஜக தலைவர் அக்கா தமிழிசை வரைக்கும் அவங்க ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க அவங்க ஒரு ஒரு சர்ச்சையாச்சு சமீபத்தில் நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பு சகோதரர் மகேஷ் பொய்யாமணி அதுக்குண்டான நீட்ட விளக்கத்துக்கு நல்ல விளக்கத்துக்கு கொடுத்துருக்கிறார் ஒரு ஜனநாயக நாட்டில் யாருமான கருத்துக்களை சொல்லலாம் இப்போ ஆனா அதே நேரத்தில் அரசு ஒரு பள்ளி வளாக ஒரு கல்வி வளாகத்துக்குள்ளே போய் அந்த பிள்ளைங்கிட்ட வந்து அச்சுறுத்துற மாதிரி கோஷங்களை போடுறதோ செய்கிறதோ ஒரு வலுக்கட்டாயமாக ஒரு நிர்பந்த நிர்பந்தி நிர்பந்திக்கிற மாதிரி கையெழுத்து வாங்குறதோ அது தவறு அதுதான் தவறு நீங்க அதே நேரத்துல வந்து அந்த ஒரு யார்கிட்ட விட உங்க கருத்தை சொல்லுங்க கையெழுத்து வாங்க தப்பு கிடையாது ஆனா ஒரு பள்ளி ஒரு கல்வி நல போய் அரசியல் பேசுறதோ சரி அது தவறு அதுவே வலுக்கட்டாயமா அவங்கள மிரட்டுற தோணியில கையெழுத்து போடுங்கன்னு சொல்றது அது தவறு அதுதான் நம்முடைய அமைச்சர் சொல்லியிருக்காரு நம்முடைய தமிழக அரசும் சொல்லியிருக்கிறாங்க நம்முடைய அக்கா தமிழிசை பொறுத்த இருக்கிறேன்னா அவங்க சொல்லியிருக்காங்க கையெழுத்து வாங்க கூட எங்களுக்கு உரிமை கிடையாதா ஒரு ஜனநாயக நாடு நான் இந்த பகுதியில் தான் வாழ்றேங்கிறது அவங்க கையெழுத்து வாங்கின தவறே கிடையாது ஆனால் எந்த வித அவங்க ஒரு முன்னாள் ஒரு தலைவராக இருந்திருக்கிறாங்க பாஜகவுடைய தலைவராக இருந்திருக்கிறாங்க முன்னாள் ஒரு கவர்னராக இருந்திருக்கிறாங்க அவங்க அப்படிப்பட்ட முக்கியமான பதவியில் இருக்கிறாங்க ஒரு இடத்துக்கு போகும்போது அவங்களுடைய காவல்துறை அதிகாரிகிட்ட அவங்க அதுக்கு உண்டான பெர்மிஷனை வாங்கிட்டு போகணும் அவ்வளோ அவ்வளோ ஒரு உயர்ந்த பதவியில் இருந்தவங்க அவங்க அது கூட தெரியாம ஒரு இடத்துல போய் அங்க போய் அவங்க கையெழுத்து வாங்கும்போது பத்து பேர் வந்து கோஷம் போடுறாங்க எதிர்த்து கோஷம் போடுறாங்க எப்படி வந்து கோஷம் இன்னைக்கு போகல அப்படிப்பட்ட அங்க வந்து ஒரு அமைதிக்கிற விதத்தில் வந்து அவங்களுடைய நடவடிக்கை எடுக்கும்போது காவல்துறை அவங்கள நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்போ அவங்க என்ன சொல்றாங்க நான் என்ன தீவிரவாதியானு நான் இதே இதை நான் சொல்றேன்னா தீவிரவா தீவிரவாதியோட மோசமானவங்க மதத்தை வச்சு அரசியல் பண்றவங்க அதெல்லாம் நான் நீங்க தீவிரவாதியோட மோசமாக இருக்க போய் தான் காவல்துறை அங்கே நடவடிக்கை எடுத்திருக்கு நம்முடைய தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் இங்கே மதவாத சக்திகள் வேறு கூடாது அதுக்கானதான் இந்த எங்களுடைய கூட்டணி இருக்கு ஒரு வலுவான கூட்டணியாக இருக்கிறோம் இந்த மும்மணி கொள்கையை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு பத்திரம் கிடையாது எந்த மாநிலத்திற்கும் கேடை விளைவிக்கும் ஒரு தான் நான் பல இடங்களில் சொல்றேன் நீங்க பாஜக மும்மொழியை கத்துக்கிறதுல என்ன தவறு மூன்றாவது மொழியை கத்துக்கிறது என்ன தவறுன்னு சொல்றாங்க ஆனா நீங்க வட மாநிலங்கள் போனாங்கன்னா ஆங்கிலமே கூடாதுன்னு சொல்றாங்க இங்கிலீஷே வேண்டாம் சொல்றாங்க அவங்க ஆங்கிலம் பொறுத்தவரைக்கும் அந்நிய மொழி ஏலியன் லாங்குவேஜ் அது எதுக்கு நம்மளுடைய இந்தியாவில் பாரத பாரத இங்க இருக்கிற மொழிகள் தான் இருக்கணும் ஆங்கிலமே கூடாதுன்னு சொல்றாங்க ஆங்கிலம் இல்லாத நம்மளுடைய வளர்ச்சி எதிர்பார்க்க முடியுமா நம்ம பசங்களை வந்து இங்கிலீஷே ஆங்கிலமே கத்துக்காம செய்யாம நீங்க எப்படி முன்னேற முடியும் இன்னைக்கு நம்ம பசங்க பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கவங்க மட்டும் கிடையாது இந்தியாவில் இருக்க அத்தனை இளைஞர்கள் பல்வேறு துறைகள் நீங்க ஐடி செக்டர் எடுத்துக்கோங்க மருத்துவத்துறை எடுத்துக்கோங்க வணிகமா இருக்கட்டும் இன்னைக்கு உலகத்தில் இன்னைக்கு பல பல துறைகளில் முதன்மையாக முதன்மையான அதிகாரிகள் இருக்கிறாங்க முதன் அவங்க ஆதிக்கம் செலுத்துறாங்க அதுக்கு முக்கியமான காரணம் நம்முடைய ஆங்கில புலமை தான் அந்த ஆங்கில புலமை இல்லாம ஆங்கிலமே இல்லாம இந்த நாட இந்த நாட சொல்லி அப்படியே சொல்றாரு அமித்ஷா சொன்னது அப்படியே சொல்றாரு ஆங்கிலம் இல்லாத ஒரு பாதகத்தை உருவாக்குங்கிறது அமித்ஷா போன்ற பாஜக தலைவர்கள் வட மாநிலங்கள்ல பிரச்சாரம் பண்றாங்க சரி அங்க பிரச்சாரம் பண்றாங்க ஆனா அவங்க பிள்ளைங்க எங்க படிக்கிறாங்க எல்லாம் இங்கிலீஷ் மீடியம் தான் படிக்கிறாங்க இங்க ஒரு பிரச்சாரம் வைக்கிறாங்க இல்லையா இந்த மாதிரி இந்தி இருக்கிறவங்களும் அவங்க பிள்ளைகளை வந்து படிக்கிறாங்கன்னு அதே குற்றச்சாட்டு வைக்கிறேன் ஆங்கிலம் சொல்கிறாங்க சொல்றாங்க அவங்க பிள்ளைங்க எல்லாம் இங்கிலீஷ் மீடியம் வெளிநாடுகளில் படிக்க வைக்கிறாங்க அதனால அவங்களுடைய பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு நாட்டில் பல்வேறு பிரச்சனை இருக்கு வாழ்வாதார பிரச்சனை இருக்கு பணவீக்கம் இருக்கு இன்னைக்கு நூறு நாள் வேலை திட்டத்துக்கு மூணு மாசம் சம்பளம் கொடுக்கல ஒன்றிய அரசு மோடி அரசு மூன்று மாசமா தமிழ்நாடு மாத்திரம் கிடையாது பல மாநிலங்கள்ல சாதாரண ஏழை வாழை ஜனங்க உழைச்சவங்களுக்கு மூணு மாசமா சம்பளம் கொடுக்கல இது மாதிரி பல்வேறு சீர்காடுகள் பிரச்சனை இருக்கும் போது விவசாயிகளுடைய பிரச்சனை இருக்கு பல்வேறு பிரச்சனை திசை திருப்பதுக்கு இது போன்ற விஷயங்கள் மதத்தை மதத்தை கையாளுறாங்க இப்போ ஒளியை கையாளுறாங்க குற்றச்சாட்டு தமிழக நம்முடைய திராவிட இயக்கங்கள் அது திமுகவா இருக்கட்டும் அதிமுகவா இருக்கட்டும் அவங்க தமிழுக்கு உண்டான அந்த இது அவங்க அங்கீகாரம் கொடுத்துருக்கிறாங்க தமிழ் மொழியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டு மத்திலும் கிடையாது வெளிநாடுகளில் குறிப்பிட்ட வெளிநாடுகள் இருக்க பல்கலைக்கழகங்களுக்கு அங்கே வந்து தமிழை வந்து வளர்க்கறதுக்கு உண்டான முயற்சிகள் அதுக்குண்டான அதுக்குண்டான பட்ஜெட் எல்லாத்தையும் பண்ணியிருக்கிறாங்க நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதியை பட்டியல் போட்டு சொல்லியிருக்காரு பல ப்ரெஸ் மீட்டிங்ல அவர் சொல்லியிருக்கிறார் அதே நேரத்தில் இன்னைக்கு கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான கோடிகள் வந்து இன்னைக்கு சமஸ்கிருதத்துக்கு கொடுத்துருக்காங்க செலவு பண்ணியிருக்காங்க கடந்த பத்து வருஷத்தில் பண்ணியிருக்காங்க கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச விட அறுநூறு கோடிக்கு மேலே பண்ணியிருக்கிறாங்க ஆனால் அது வெறும் சமஸ்கிருதம் எத்தனை பேருக்கு தெரியும் மொத்தம் இந்த நாட்டில் இருபதாயிரம் பேருக்கு தெரியும் ஆனால் கிட்டத்தட்ட எட்டு கோடிக்கு மேல் தமிழ்நாட்டு தமிழ்நாட்டில் எட்டு கோடி ஜனங்க இருக்கிறாங்க உலகில் அத்தனை பேர் தமிழர்கள் இருக்கிறாங்க எத்தனை கோடி மொத்தமே இருபது எனக்கு தெரிஞ்சோம் இருபது கோடி தான் செலவு பண்ணியிருக்காங்க தமிழ்நாட்டை பொறுத்த திராவிட இயக்கங்கள் குறிப்பாக நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் அவங்க கிட்டத்தட்ட அந்த தமிழ் மொழி வளர்ச்சி காண்டி நீங்க சொல்ற வெளிநாடு பல்கலைக்கழகங்களில் பல நூற்றுக்கணக்கான கோடிகள் செலவு செய்து அது கூட முயற்சிகள் எடுத்திருக்காங்க அதை நம்ம யாரும் மறுக்க முடியாது நன்றி